Hello viewers, welcome back. பொதுவாக குழந்தைங்க காசு பணம் சேர்க்க piggy bank, அதாவது பன்றி வடிவ உண்டியல் பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க, நம்ம பார்த்திருப்போம். இந்த piggy bank உருவானதுல சில சுவாரஸ்யமான தகவல்கள் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பண்டைய கிரேக்க ரோமானிய நாகரிகங்களோட அகழ்வாராய்ச்சிகள்ல காசு சேர்க்கப்பட பயன்படுத்தப்பட்ட உண்டியல்கள் கிடைச்சிருக்கு. இந்த உண்டியல்கள் களிமண் மற்றும் மரத்தால செய்யப்பட்டதா இருந்திருக்கு. இது பெரும்பாலும் பானை வடிவம், ஜாடி வடிவத்துல காசு போடுவதற்கான துளைகளோட இருந்திருக்கு. இந்த உண்டியல்ல தலைகீழா கவிழ்த்து ஓரிரு காசுகளை எடுக்கலாம். மொத்தமா எடுக்கணும்னா உண்டியல்ல உடைக்க வேண்டியதுதான். அந்த காலத்துல உண்டியல் செய்யறதுக்கு ஆரஞ்சு கலர் களிமண் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதே இங்கிலீஷ்ல பிக்குன்னு அழைக்கப்பட்டிருக்கு. இந்த களிமண்ணால செய்யப்பட்ட உண்டியல்கள் 17ஆம் நூற்றாண்டுல மிக பிரபலமாகவும் இருந்திருக்கு. இதுதான் பிக் பேங்க்னு அழைக்கப்பட்டிருக்கு. காலப்போக்குல இது பேச்சுவாக்குல பிகி பேங்க்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பேர் வந்ததற்கு அப்புறம் தான் பன்றி வடிவ உண்டியல் ஃபேமஸே ஆயிருக்கு. உலகத்துல சில பகுதிகளில் பன்றிகளை அதிர்ஷ்டத்தோட அடையாளமா கருதுறாங்க. குறிப்பா சொல்லணும்னா ஜெர்மனி, நெதர்லாந்து நாடுகள்ல பன்றி உண்டியல் அதிர்ஷ்ட பரிசாவும் புத்தாண்டு பரிசாவும் கொடுக்கறாங்க. இன்றைய காலத்துல களிமண்ணை தவிர மற்ற பொருட்கள்லையும் பன்றியை தவிர மற்ற வடிவங்கள்லையும் உண்டியல்களை செய்யறாங்க. ஆனா எந்த வடிவ உண்டியலா இருந்தாலும் இங்கிலீஷ்ல பிகி பேங்க்னு தான் அதை அழைக்கிறாங்க. இந்த piggy bank மாதிரியே ஜப்பான்ல மனேகி நெகோங்கிற பூனை வடிவ காசு போடுற உண்டியல் அதிர்ஷ்டத்துக்காகவும் நல்ல எதிர்காலத்துக்காகவும் வீடுகள்ல வச்சிருக்காங்க. அதனால ஜப்பான்ல பாத்தீங்கன்னா piggy bank உண்டியலோட இந்த மனேகி நெக்கோ உண்டியலும் ஃபேமஸா இருக்கு. நீங்க காசு சேமிக்கிறது எந்த வடிவ உண்டியல்ல யூஸ் பண்றீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறோம். இது போன்ற தகவல்களுக்கு Thagaval Pazhagalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல அடுத்த தகவலோட பார்ப்போம்.